தனுசு ராசி நபர்களுக்கு 2025 ஜூலை மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசியின் அதிபதியான குருவுக்கு எகெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது மாறுபாடான குணநலன்களை கொண்ட சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே ஆறாம் இடத்தில் ஆட்சி. ஆறாம் இடத்தில் ஆட்சி. இது வந்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் தனுசு ராசிக்கு. என்னென்ன நல்ல விஷயங்கிறது இந்த சுக்கிரன் பற்றியான விஷயத்த இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்தில் புதன், 8 கடக இடத்துல புதன், 9ல செவ்வாய், ஒரு வலுவான அமைப்புல 9ல செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து 12ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிற ஒரு நிலைமை, 12ஐ பார்க்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசியின் 3ஆம் இடமான கும்ப இடம், 4ல மீன இடம், இந்த இடத்துல செவ்வாய் பார்வையின் மூலியமாக சில விஷயங்களை கொடுப்பதற்கான கடமைகள் உண்டு. இப்போ புதன் 8ல இருக்கு. இந்த மாசத்துல புதன் 8ல இருக்கு. புதன் வந்து 7 மற்றும் 10 கூடிய கிரகம். அப்ப 7 மற்றும் 10 கூடிய கிரகம் புதன் 8ல போய் மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு சரியில்லாத ஒரு நிலவரம். அப்போ புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனுசு ராசி நபர்கள் கவனமா இருக்கணும். அப்ப 7னா என்ன? நீங்கள் யாரோடைய ஒரு நபரோட சேர்ந்து செய்றீங்கன்னா அந்த பார்ட்னர் அமைப்புகள், பார்ட்னர்னா இங்கே நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா பணம் போடுறவங்க தான் பார்ட்னர் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. 2 பேரும் சேர்ந்து பைக்கில் போனாலே பார்ட்னர் தான். அது நீங்கள் லிஃப்ட்டு கொடுத்தாலும் சரி தான், வீட்டிலேருந்து ஒரு ஆள் அழைச்சிட்டு போனாலும் சரி தான். பஸ்ஸில் 2 பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கீங்களா, ஒன்றா சாப்பிட்றீங்களா, ஹோட்டலில் டீ குடிக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா, எதுவாக இருந்தாலும் அது பார்ட்னர் தான். ஒரு நபர் இன்னொரு நபருடன் கை கோர்த்தாலே பார்ட்னர் தான். இதில் பணம் போட்டு என்னமோ தொழில் பண்ணி அதுதான் பார்ட்னர்னு புரிஞ்சுக்கிறதெல்லாம் தப்பு. ஸோ பார்ட்னருடைய அடிப்படை தேவை, பார்ட்னருடைய அடிப்படை விவரம்னா இதுதான். இதுலேருந்து வரக்கூடியதான் எல்லா லெவலுமே. பணம் போடுறவங்களும் பார்ட்னர் தான், இல்லைன்னு சொல்லல. ஸோ அடிப்படையான ஒரு விஷயங்கள் பார்ட்னருடைய அர்த்தத்துக்கு இதுதான். அப்போ இந்த மாதிரி பார்ட்னருடன் ஒரு விஷயத்தை சேர்ந்து செய்கிறீங்கன்னா அது உங்கள் டேஸ்டின் அடிப்படையில் அமையாது.
Partner பலவாறாக அவரோட டேஸ்ட்டுக்கு கொண்டுட்டு போய் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயத்த ஃபுல்ஃபில் ஆகாமல் போயிடும். இப்போ பார்ட்னர் விஷயத்தில் நீங்கள் பட்டும் படாமல் நீங்கள் தள்ளி இருக்கணும். பார்ட்னர் உங்களை ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிறாருனாக்கா பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி வச்சிடணும். அது இந்த மாதம் முழுக்கவே. அப்போ 10ஆம் இடத்தை பற்றியும் அதே புதன் தான். அப்போது உங்களுடைய வாழ்வாதாரத்தை கருதி வாழ்வாதாரத்தை சரி செய்ய, இல்லை வாழ்வாதாரத்தை ஏதேனும் ஒரு விதத்தில் மீட்டெடுக்க, இல்லை வாழ்வாதார விஷயங்களில் இப்போ புதுசாக ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிக்க, இதெல்லாம் சரியில்லாத ஒரு நேரம். புரியுதுங்களா? லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இது சரியில்லாத ஒரு நேரம். 10ஆம் இடத்தை விதி 8ல் போகிறதுனால வந்துடுச்சா? அடுத்ததாக எழுத்துப்பூர்வமான விஷயங்கள்ல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், டாக்குமெண்டேஷன், கையெழுத்து போட்டு நீங்கள் கொடுக்கறது, கையெழுத்து போட்டு நீங்கள் வாங்கிக்கிறது, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு ஒப்பந்தங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நபர்களுக்கு நட்புகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பழி வாங்குற மாதிரி இருக்கும். நட்பு ரீதியாக நட்பில் இருக்கிறவங்க பெருசாக எழுத்துப்பூர்வமாக வர மாட்டாங்க, நம்பிக்கையின் அடிப்படைன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்காது. எழுதி தான் கொடுக்க போகிறேன், ஒரு ப்ரைவேட்டில் ஒரு விஷயத்த செய்ய போகிறேன், எழுதி கொடுக்க போகிறேன், எழுதி வாங்க போகிறேன், அதுவும் இந்த காலகட்டத்தில் செய்கிறது பின்னாலேயே பிரச்சனைகள் வரும். அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், நட்பு ரீதியான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இப்போதைக்கு ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உள்ளே வரக்கூடாது. புதனோட விஷயங்களில் நீங்கள் எதையுமே உள்ளே வரக்கூடாது. அது அடுத்த மாதம் அமைப்பில் தான் 9ல் வரும், அடுத்தது 10ல் வரும். இதுதான் நல்ல டைமிங். இப்போதைக்கு வரக்கூடாது. உங்களை தேடி நோக்கி இது மாதிரி வந்தாலுமே அதை நீங்கள் நல்லா யோசித்து பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிடணும். புரியுதுங்களா? இதே மாதிரி தான் தாய் மாமன் வழி, இந்த மாதிரி மாமன் வழி பிரச்சனைகள் இது எல்லாமே. ஸோ நஷ்டத்தை கொடுக்கும், வேற ஒன்றும் இல்லை, நஷ்டத்தை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் யாரோ யார் பட்ட நஷ்டத்தையே கஷ்டத்தையே நீங்கள் சுமக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி மூமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டு, பார்ட்னர், ஒரு நபருடன் சேர்ந்து செய்யக்கூடிய செயல், எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் ஒப்பந்தங்கள், இது நிறைய இருக்குது. அதே போல் டாக்குமெண்டேஷன், செல்ஃபோனு, இந்த மாதிரி கம்ப்யூட்ரு, இந்த மாதிரி புதனுடைய நுட்பமான விஷயங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே தனுசு ராசி நபர்கள் என்ட்ரி கொடுக்கக்கூடாது. அப்படியே இருக்கிறத பட்டும் படாமல் நகர்த்திடணும். இப்போ அடுத்து சுக்கிரனுக்கு வரலாம். சுக்கிரன் 6ஆம் இடத்துல, அதாவது ஒரு அவயோக கிரகம்.
தன்னுடைய இடத்திற்கு வந்து ஆட்சி ஆகுது. வேற இடத்துல இருக்கும்போது கெடுக்கும். இப்போ 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களை சுற்றி மையப்படுத்தி உடல் ரீதியாகவோ மனசு ரீதியாகவோ இல்லை பொருளாதார ரீதியாகவோ இல்லை ஏதாச்சும் பொருள் ரீதியாகவோ அசையும் அசையா சொத்துக்கள் ரீதியாகவோ மனிதர்கள் வழியில் வாழ்க்கை துணை, பெண்கள் வழி, இந்த மாதிரி விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் எதிரி தொந்தரவு, பகை தொந்தரவு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, பக்கத்து வீட்டு பிரச்சனை, நீங்கள் பெண்களாக இருந்தாலும் பெண்களுடைய பிரச்சனை, இந்த மாதிரியான நகை பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு பகைப்பற்ற அமைப்புகளில் ஒரு தொந்தரவு அப்படி வச்சிங்க. ஒரு தொந்தரவு விஷயங்களில் இவ்வளோ நாள் நான் போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருந்துச்சு இந்த தொந்தரவு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த தொந்தரவு இதுக்கு மேற்பட்டு அரெஸ்ட் ஆகும். இது போன மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 5ல் சுக்கிரன் வரும்போது இப்போ 6ல் போய் லாக் ஆகிறதுனால இந்த தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள், தொந்தரவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பொதுவாக இது எல்லாத்தையும் சேர்த்தே சொல்லிடலாம். தொந்தரவாக என்னை போட்டு படுத்தி பாடாக படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு இடத்துல போய் லாக் ஆகும். எந்த பிரச்சனை எப்படி வரும்னு தெரியலையப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அது கண்ணுக்கு நேராக ஒரே பிரச்சனையாக மாறும். அது போய் ஒரு இடத்துல லாக் ஆகும், அரெஸ்ட் ஆகும். இப்போ நீங்கள் சமாளிக்கலாம். ஏன்னா ராசிநாதன் வலுவாக தான் இருக்குது, 7ல இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ தொந்தரவு தரக்கூடிய விஷயங்களை இதுக்கு மேற்பட்டு சமாளிக்க முடியும். இப்போ இந்த சுக்கிரன் வந்து 6ல் ஆட்சி பெற்ற அமைப்பில் இருந்தாலும் கெடுக்க முடியாது. தனுசு ராசி நம்மள கெடுக்க முடியாது. இது அப்படியே அடுத்து 7, 8, 9, 10 இந்த பெல்ட்டில் இறங்கும் பொழுது வலு இறக்கம் தான் செய்யும். அப்போ சுக்கிரனால் கெடுக்க முடியாது. மாறாக குரு நல்லா இருக்குது. அப்போ சுக்கிரன் கொடுக்கக்கூடிய டார்ச்சர்களை குரு நல்லா இருக்கிறதுனால சமாளிச்சுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ தொந்தரவுகளை சரி பண்ணுவீங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவரவர் லெவலுக்கு அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒன்று தொந்தரவு இருக்கும். நம்ம எல்லா தொந்தரவும் பேச முடியாது, ஒரு மேஜராக பேசியாச்சு. ஸோ அந்த தொந்தரவுகளை இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸில் வராது. கண்ணுக்கு நேராக இருக்கும், ஆனால் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அதை அப்படியே நீங்கள் கேர்லெஸ்ஸாக கண்டுக்காமல் போயிட்டுருக்கலாம், உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இப்போ செவ்வாய் 9ல் இருக்குது. இந்த செவ்வாய் 9லேருந்து 12, 3, 4 இந்த இடத்தெல்லாம் பார்க்க போகிறதுனால செலவுகள், இடம் விட்டு இடம் நகர்றது, புரியுதுங்களா? சில விஷயத்தை மாற்றி அமைக்கிறது, சில விஷயத்தை வந்து ஒரு கீழ்மட்ட லெவலில் போயிருந்தால் அதை மேலே கொண்டு வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி நம்மளுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட்டு, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த இயந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மோட்டார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு, இந்த கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக சில விஷயங்களை உங்களுடைய இந்த லெவலில் இந்த காலகட்டம் ஒரு மிடில் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்காக போகிறதுக்காக சில செலவு பண்ணி சில அங்கீகார அமைப்புகளை பெறுவீங்க.
தனுசு ராசி நபர்கள் ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பலன். செலவு செய்து சில சில பல செலவுகளை செய்து உங்களுடைய வாழ்க்கை முறையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான சில அங்கீகாரங்களை பெறுவீர்கள். புரியுதுங்களா? இது வந்து மேஜராக உண்டு. இது இந்த அமைப்புகளுக்கு ஜாதக ரீதியாக யார் யாருக்கெல்லாம் இடம் இருக்குதோ அவர்களுக்கு இந்த மாதம் இந்த பலன் பலிக்கும். ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு குறைகள்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, நிறைகள் இருக்குது. நம்ம புதனுடைய விஷயத்தில் மட்டும் நிறைய விஷயத்த கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேசியிருக்கோம். அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க, அது சரியாக இருக்கும்.